நாளில் செய்யும் வினிதாரின் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது கன்னி ராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் ஏழு இப்பொழுது சுக்கர பகவான் உங்களுக்கு பத்தொன்போது நாள் கண்ணியில் இருக்கார் நீச்சம் அடைஞ்சி நீச்ச பங்கம் பெறுகிறார் பிறகு அவர் ப பதினோரு நாள் இரண்டாம் இடம் ஆட்சி பீடத்துக்கு சென்று விடுங்க ராசியில் பதினஞ்சு தேதிக்கு பிறகு சூரியன் வருகிறார் புதன் இருக்கிறார் கேது அமர்ந்திருக்கிறார் ஸோ குரு பார்வையில் இருக்கிறது உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் முதல் இருபது நாள் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது அதுவும் சனி பார்வையில் இருப்பது என்பது சிறப்பல்ல ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய காலம் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னிராசி ராசிநாதன் பனிரெண்டாம் இடம் மறைந்த புதன் நிறைந்த தனம் என்று சொன்னாலும் கூட பனிரெண்டாம் இடம் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் மருத்துவ செலவுகள் வைக்கலாம் ஒரு பின்னடைவு ஏற்படலாம் சனி பார்வையில் இருக்கிறதால தேவையில்லாத அசிங்கம் அவமானங்களை சந்திக்கக்கூடிய இடம் அதுவும் வெளியூர் வெளி மாநிலம் போகிறவங்க எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி ராசியை குரு பார்க்குறது சிறப்பு பதினஞ்சு தேதிக்கு பிறகு உங்களுக்கு புதன் ராசியில் வந்துடுறார் சூரியனும் பாதி தேதிக்கு பிறகு வருகிறார் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் சுக்கரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொற்காலம் அது சினிமா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் நடிகர் நடிகைகள் டெக்னீஷியனாக அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள் கேமராவுக்கு பின்னால் இயங்குபவர்கள் யாராக இருந்தாலும் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் இந்த மாதம் செப்டம்பர் மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா என்று சொன்னால் அற்புதமான பலன்களை வாரி வழங்க வழங்கப்போடும் இந்த குரு கேது காம்பினேஷன் இருக்கிறது கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறது ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டு இருக்கிறவங்க ஆலய வழிபாடு பண்ணுறவங்க ஆலயத்தில் அதாவது ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் மூணாமிடம் குரு பார்வையில் இருப்பது எண்ணிய இசையில் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது கம்யூனிகேஷன் பாவம் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது அது மட்டுமல்ல அது செவ்வாயினுடைய வீடாக இருப்பதால் விளையாட்டுத்துறையில் பத்தோடு பதினொன்னாக இருக்கக்கூடியவர்களுக்கு நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் எடுக்கின்ற முயற்சி சக்சஸ் ஆகும் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும் ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள் நாலாம் இடத்து அதிபதி குரு ஒரு திரிகோணம் ஏறி ஒன்பதாம் இடத்தில் இருப்பது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம் படிக்கிற பிள்ளைகள் அதுவும் உயர்கல்வி வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ரொம்ப கல்வி சிறப்பாக அமையும் ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம் ஐந்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது குலதெய்வத்துடைய அனுகிரகம் நூறு சதவிகிதம் கிடைக்கப் போகிறது ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு நீண்ட நாளாக உங்கள் பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க பூர்வீக சொத்து இந்த ப பிரிச்சுக்கெலாம் இது அருமையான தருணம் அதே போல் குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாளாக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல் கண்டிப்பாக வரும் ஆறாம் இடம் சனி பகவான் இருப்பது சிறப்பு ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் நிரந்தர அதாவது இப்போ நேர்முக எதிரி மறைமுக எதிரின்னு எதை சொன்னாலும் எடுத்துக்கலாம் ஏன்னா எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி வைத்து வைத்துவிடும் மற்றபடி தேக ஆரோக்கியத்தில் உங்களுக்கு அக்கறை தேவை கண்டிப்பாக உண்டு ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியூர் வெளிநாட்டு பயிலும் அனுகூலத்தை தரும் நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள் கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் உங்களுக்கு இப்பொழுது அகென்ஸ்டாக மாறக்கூடிய ஒரு நிலை எச்சரிக்கையாக இருங்க ஆனால் வெளிநாடு போயிட்டீங்க உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்குங்க இப்போ வெளிநாடு போகணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக தாராளமாக கிளம்புங்க வெளிநாடு போய் நல்ல சம்பாத்தியம் பண்ணலாம் சந்தோஷமாக இருக்கலாம் அதாவது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் அற்புதமான காலம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் கம்ப்யூட்டர் லேப்டாப் மற்றபடி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் ச சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் சிறப்பான ஒரு தருணம் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் அப்போ அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்காதீங்க தலையடாதுங்க வம்பு வழக்கு தேடி வரும் பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லணும் எச்சரிக்கையோடு இருங்க வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய தருணமாகவும் இது அமைகிறது ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவாங்க அப்போ ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பது மிக மிக சிறப்பு வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லை நான் இதுகளாக போகல ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போயிட்டு வரப்போகிறேன் அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் வாழ்க்கை துணை அல்லது அதாவது கணவனுக்கு மனைவி மனைவிக்கு கணவன் அதாவது யோக பாக்கியங்கள் எப்படி அப்படின்னா உங்கள் அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம் சந்தோஷம் அல்லது பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் அதில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய ஒரு நிலை இப்படி ஏழு குழையவன் ஒன்பதில் இருக்கிறது சிறப்பு நாலுக்குடையவனும் ஒன்பதில் இருக்கிறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் யோக பாக்கியங்களை பெறுவீர்கள் இப்போ அசையா சொத்து வாங்கி வச்சிருப்பீங்க இப்போ விற்கணும் எதா ஒரு அர்ஜென்ட்டு நல்ல விலைக்கு போகும் விற்றீங்கன்னு சொன்னால் நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க அப்படி ஒரு விலைக்கு போகும் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கலைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் செங்கல் மணல் ஜல்லி ஆழ்வஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் ரசாயனத்துறையில் இருப்பவர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம் சந்திர பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் மாத ஆரம்பத்தில் அப்போது உங்களை பொறுத்தவரையில் லாபங்களை நோக்கி நீங்கள் செயல்படுவீர்கள் கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும் பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் பதினைஞ்சு நாள் இருக்கார் புதன் இருக்கார் தனி பார்வையில் இருக்கார் அப்போ தந்தைக்கு இடர்பாடுகள் தந்தைக்கு செலவினங்கள் தந்தைக்கு ஒரு பின்னடைவு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் பனிரெண்டாம் இடம் செலவினங்களை தரக்கூடிய இடம் சுபச்செலவும் செலவும் அசுப செலவும் சேர்ந்தவரும் தந்தையால் செலவினங்கள் உடன்பிறப்பால் செலவினங்கள் மைத்துனர் மற்றும் தாய்மாமன் வகையில் செலவினங்கள் ஏற்படக்கூடிய தருணம் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கன்னீராசியில் பிறந்தவர்களுக்கு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்